இப்பெல்லாம் நிறைய பேர் சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க. ஆனா mobile phone இல்லாம யாரால இருக்க முடியுமா? நிச்சயமா முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படி mobile phone யூஸ் பண்ண முடியாம தவிக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்குள்ள வர்றது தான் nomophobia. nomophobia அப்படின்னா நோ mobile phone ஃபோபியான்னு சொல்றாங்க. இது விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில பேரால mobile phone யூஸ் பண்ணாம இருக்கவே முடியாது. அவங்க கிட்ட போயிட்டு அவங்களோட mobile phone நீங்க வாங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம், அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும் இல்லையா, இதுக்கு பேரு தான் nomophobia. இது மட்டும் இல்லாம நெட்வொர்க் கவரேஜ் இல்லாத இடத்துக்கு நீங்க போனாலும் உங்களோட மொபைல்ல சார்ஜ் கம்மியானாலும் அன்னைக்கு நாள் எப்படி ஓட்டுறதுன்னு உங்களுக்குள்ள ஒரு பயம் வருது இல்லையா, இதுக்கு பேரும் nomophobia தான். இதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, அடிக்கடி மொபைல் எடுத்து ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தா பாக்குறது, காலைல எழுந்து பிரஷ் பண்றோமோ இல்லையோ மொபைல் எடுத்து யாராவது மெசேஜ் பண்ணிருக்காங்களான்றது பாக்குறது, சாப்பிடும் போதும் பிறர்கிட்ட பேசும்போதும் மொபைல் யூஸ் பண்றதும், அது மட்டும் இல்லாம ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு மொபைல் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் இதுக்கான அறிகுறிகளா பார்க்கப்படுது. சரி, இந்த addiction ல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, நீங்க டெய்லியும் மொபைல் யூஸ் பண்ற டைமை கம்மி பண்ணிக்கணும். நீங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்துல உங்க mobile phone சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். பக்கத்துல இருக்கிற கடைக்கு நீங்க போகும்போது உங்களோட mobile phone நீங்க எடுத்துட்டு போகவே கூடாது. அடுத்ததா போன்ல அலாரம் வைக்கிறத தவிர்த்துட்டு கடிகாரத்துல அலாரம் வைக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. ஒரு முக்கியமான ஈவெண்ட்டை நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா கேலண்டரை யூஸ் பண்ணுங்க. ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுல உங்களோட டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி addiction ல இருந்து உங்களால ஈஸியா வெளியே வர முடியும். இதே மாதிரி nomophobia இருக்குன்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த video வை மறக்காம ஷேர் பண்ணுங்க.